Mala Subramaniam from Madurai. நம்ம இப்போ கவின் சில்வர் ஜுவல்ஸ் அங்கதான் இருக்கோம். எல்லாருக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன்ப்பா. எல்லாருக்கும் அந்த வீடியோஸ் எல்லாமே நல்லா ரீச் ஆயிட்டு இருக்கு. So happy. But இன்னும் என்னன்னா நிறைய பேர் வந்துட்டு ஃபோன் வந்தா ரெஸ்பாண்ட் பண்றது இல்லை, ரொம்ப டிலே பண்றேன் அப்படிங்கிற ஒரு இது நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு. ஏன்னாக்க ரொம்ப பிஸியா இருப்போம் நாங்க. அதை இவரே சொல்லுவாரு, இவருக்கு இவர் போன் கிட்டேயே தான் இவர் அதுக்கு தான் இவர் வச்சிருக்காங்க
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கவின் சில்வர்ஸ்லேருந்து பேசுகிறோம். என் பேர் சிவா. ஆக்சுவலாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துட்டு இருக்கு. என்னன்னா, நாங்கள் வந்து ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ண மாட்டேன்றோம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க நேரத்துல வந்து ஏகப்பட்ட கால்ஸ் வருது. நாங்கள் வந்து சைலண்ட் மோட்ல போட்டு வச்சுட்டு இப்போ நாங்கள் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அதே போல் மெசேஜஸும் வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் கஸ்டமர் கிட்ட வந்து நாங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அவங்க கேட்காம, இல்லை எங்களுக்கு வந்து ஃபோன்லேயே கிளாரிஃபை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. தவிர்க்க முடியாத பட்சத்தில் நாங்கள் அவங்களுக்கு ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு தான் பேச வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். இப்போ உங்கள்ட்ட மாட்டேன்னு சொன்னாலும் இல்லை நீங்கள் கட்டாயம் நீங்கள் ஃபோனில் தான் சொல்லி ஆகணுன்றாங்க. ஸோ உங்களை பேசியிருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மெசேஜ் வந்துடுது. ஸோ அந்த மெசேஜை ஒவ்வொன்றா பார்க்க போகும்போது அடுத்த கால் வந்துடுது. இப்போ கால்ஸும் வருது, மெசேஜஸும் வருது. ஸோ அதனால ரெண்டுக்குமே நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய இருக்கிறதுனால பாதி கால்ஸ் வந்து நாங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம். என் பேர் சிவா.
சிவா. ஏன்னா அவர் வந்துட்டு அதுக்காக தான் அவர் வச்சிருக்காங்க. பட் கண்டினியூஸா 500 மெசேஜ் அவரோட போன்ல, இப்ப அவர் போன்ல ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு தான் இப்ப நானே பேசுறோம். ஏன்னா அது வச்சானா கண்டினியூஸா அடிச்சுட்டே இருக்கும், பேசினா டிஸ்டர்ப் ஆகுமேங்கிறதுக்காக அந்த போனையும் ஏரோப்ளேன் மோட்ல போட்டு வச்சிருக்கோம், சைலண்டா வச்சிருக்கோம். ஏன்னா அவ்வளவு பிஸியா இருக்கு. கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் நாங்க. நீங்களே சொல்லிடுங்க, ஷுவரா நாங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவோம்.
நான் ஷுவராக ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் மேடம். இப்போ என்னன்னா, இப்போ நாங்கள் பேசியிருக்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட வந்து 50 மெசேஜ் வந்துடும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து எப்படி அட்டன் பண்ணுறது எங்களுக்கே தெரியல.
ஒருத்தர் ஒருத்தருக்காக தான் நம்ம என்ன அமைச்சிருக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரிப்ளை பண்ணணும் இல்லையா? கண்டிப்பா அது கொஞ்சம் டைம் ஆகும். சோ நமக்கு ரிப்ளை வரலையேன்னு தயவு பண்ணி யாரோ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. கொஞ்சம் லேட்டா டிலே ஆகுமே தவிர ரிப்ளை ஆனா வராம இருக்காது. இனிமேல அந்த இதுவும் வராம முடிஞ்ச வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம். சரி சரி, இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லாம என்ன மாதிரி இருந்தா அவங்க என்ன மாதிரி உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
WhatsApp best madam.
WhatsApp best. So உங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியாச்சா உடனே ரிப்ளை பண்ணிடுவீங்க.
ரிப்ளை பண்ணோம். அதுக்கும் வந்து எனக்கு டைம் வேணும். என்ன அப்படின்னா 500 பேர் லைன்ல இருக்காங்க.
ஆமா,
ஸோ இப்போ ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, 1/4 மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் மெசேஜ் பண்ணி ஆன்லைன்ல இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம ரிப்ளை பண்ணல அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், எங்களுக்கு நீங்க ரிப்ளை பண்ணல அப்படின்றாங்க.
பண்ணலை
அப்ப எனக்கு முன்னால இருக்கவங்க இப்போ நேற்று நைட்டு கூட மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் அவங்கள தான் நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியது, அவங்கள தான் பார்க்க வேண்டியதா இருக்கும்.
பார்க்கணும்.
ஏன்னா வரிசை ஈவனாக தான் நான் வர முடியும். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
ஸோ கொஞ்சம் டிலே ஆனாலும் நீங்க கொஞ்சம் கண்டிப்பா நம்ம இனிமேல் பண்ணிடுவோம் 100%.
டிலே ஆகும். கண்டிப்பா பண்ணி 100 பண்ணிடுவோம்.
Okay, done. So நீங்க முடிஞ்ச வரைக்கும் இனிமேல வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணிடுங்க. ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி ஒரு ஜஸ்ட் கிளாரிஃபை பண்ணிட்டு என்னன்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸை நீங்க வாட்ஸ்அப்ல கிளியர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாங்க 100% எங்களோட லெவல் பெஸ்ட் ரிப்ளை நாங்க கொடுக்குறோம்.